வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம உடல் முழுமைக்குமான பல பயிற்சிகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பயிற்சியை நம்ம ஒரு நிமிடம் வரை பண்ணுங்கள். உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி. அடுத்தது ஜம்பிங் ஜாக்கு, இதுவும் உடல் முழுமைக்குமான பயிற்சி. வயிற்று பகுதி, இடைப்பகுதி, கால் பகுதிக்கு நல்ல பயிற்சி. அடுத்தது காலை விரிச்சிட்டு நெஞ்சை விரிங்க, கையை ரெண்டு பக்கமாக. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். ஆரம்ப நிலையில் உள்ளவங்க பொறுமையாக பண்ணுங்கள். ஆரம்ப நிலையில் உள்ளவங்க எல்லா பயிற்சிகளும் 20 முறை பண்ணால் போதும். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போகலாம். ஒவ்வொரு பயிற்சியும் செய்யும்போது வயிறு சுருங்கும்போது மூச்சை வெளியிடுங்க. வயிற்று பகுதி, நெஞ்சு பகுதி விரிவடையும் போது மூச்சை உள்ளிழுங்க. எல்லா பயிற்சிகளுமே சிறப்பான பயிற்சி, உடல் முழுமைக்குமான பயிற்சியும் கூட. அடுத்தது புஷ்அப் பண்ணுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். முடியாதவங்க பண்ண வேண்டாம். இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு நெஞ்சு பகுதி விரிவடையும், நல்ல சுவாசம் பயிற்சி கிடைக்கும். ரொம்ப வயதானவர்கள் பண்ண வேண்டாம். நாம் தினமும் காலையில் எழும்பி 10 நிமிடமாவது குறைந்தது இந்த பயிற்சிகளை செய்துட்டு பல பயிற்சிகளும் செய்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இந்த பயிற்சி எல்லாமே சுறுசுறுப்பாக உள்ள பயிற்சிகள், உடல் முழுமைக்குமான பயிற்சி. இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது வயிற்றுப்பகுதி, இடைப்பகுதி, பிட்ட பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். கால் பகுதிக்கு முழு இரத்த ஓட்டம் கிடைத்து ஆரோக்கியமாக செயல்படும். அடுத்தது படுத்துருங்க. படுத்துட்டு இந்த பயிற்சியானது வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி. இந்த பயிற்சி செய்யும்போது வயிற்று பகுதிக்கு வலி ஏற்படும். அந்த வலியை பொருட்படுத்தாது செய்யுங்க. அப்போ வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வயிற்று பகுதியில் உள்ள தசைகள் குறையும், தொப்பை குறையும். வேணும்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துடுங்க. அடுத்தது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு செய்தாலும் அதில் உள்ள பலன் கிடைக்கும்.
இந்த பயிற்சியை 30லிருந்து 45 வினாடிகள் வரை பண்ணுங்கள். காலை மாற்றி மாற்றி செய்யுங்க. இந்த பயிற்சி நம்ம கிட்னி பகுதி, வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி. இன்றைக்குள்ள அனைத்து பயிற்சிகளுமே நமக்கு உடல் முழுமைக்குமான நல்ல பயிற்சி. தினமும் செய்து பாருங்கள். அடுத்தது உட்காருங்க. உட்காந்துட்டு காலை விரித்து வைங்க. விரித்து வச்சுட்டு கையை மேலே தூக்கி எவ்வளோ தொட முடியுமோ அவ்வளவு முட்டு பகுதியை தொடுங்க. இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு சைடு ஃபேட்டு குறையும். கிட்னி பகுதிகளுக்கு நல்ல பயிற்சி, அடி வயிற்று பகுதிகளுக்கு நல்ல பயிற்சி. அடுத்தது அப்படியே உட்காருங்க. உட்காந்துட்டு வலது கையால் இடது காலையும், இடது கையால் வலது கால் பாதத்தையும் தொடுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தொடுங்க. ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு அவ்வளோ தொட வராது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். நீங்கள் குனியும் போது மூச்சை வெளியிடுங்க, நிமிரும் போது மூச்சை உள்ளே இழுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.